Taste Daily. Taste the Daily. Taste Daily. Taste the Daily.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சீமான், உன்னுடைய bad time count down starts இப்போ தந்து, உன்னுடைய கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் இப்போ தந்து வா, இனிமே பாரு என்ன பேசுற, என்ன அவரை பாரு, வா இனிமே வந்து பேசுவேன். நீங்க மட்டும் தனியா தானே நின்னீங்க, அப்ப நீங்க தானே ஜெயிப்பீங்க. நாங்கெல்லாம் யாரும் நிக்கலையே. ஏன் நிக்கல? ஏன்னா நீங்க வந்து நிக்க வேண்டியதானே. அவரிடத்துல பணம் இருக்கிறது, பணபலம் இருக்கிறது, சர்வாதிகாரம் இருக்கிறது. தேர்தல் நியாயமா நடக்காது. எடப்பாடி பழனிசாமி அண்ணே நீ என்ன பிச்சைக்காரமா நின்னா செல்ஃப் எடுக்காது. ஆயிரம் கோடி செலவு பண்ணியிருந்தா கூட எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஜெயிச்சிருக்காரு, bjp டெபாசிட் வாங்கியிருக்காரு. தோல்விகரமான வெற்றி, உண்மையான வெற்றி கிடையாது. தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றது அந்த அக்கா, எதிர்கட்சிகள்லாம் உங்களை எதிர்க்கிறதுக்கு யாரும் இல்லை, அதான் ஓடி ஓடி ஜெயிச்சிட்டீங்க. இது ஒரு உண்மையான வெற்றி கிடையாது, அது ஒரு தோல்விகரமான வெற்றி. நீ வந்து நிக்கிறது அடிக்கடி நீங்க வந்துட்டு நீங்க பேட்டி தரீங்களா, உங்களை பார்த்த உடனே பசங்க பயந்து போடுறாங்க. அப்புறம் நாங்க தர்கா கூட்டின்னு போய் அவங்கள மந்திரம் போட வேண்டியதா இருக்குது. King three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் தளபதி மு க ஸ்டாலின், தேச தலைவன் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின், மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் என்றால் வெற்றி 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 என்று சொன்னால் தேச தலைவன் மாண்புமிகு முதல்வர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் வரலாற்று சிறப்புமிக்க மாபெரும் வெற்றியை இன்றைக்கு திராவிட மாடல் அரசுக்கு மக்கள் தந்திருக்கிறார்கள். All credit goes to our honourable Tamil Nadu chief minister Thalapathy M K Stalin and our future Tamil Nadu deputy C M அண்ணன் udhayanithi stalin. இந்த தேர்தலில் என்னென்ன கூத்தெல்லாம் நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஒருத்தனே ஒருத்த ஒத்த ஆளா ஒரு பைத்தியக்காரன், பைத்தியம் தலைக்கு முத்து போய் பிஜேபிக்காரன் ஆர்எஸ்எஸ்காரன் அவன் தலையில நல்லா அரைச்சி அவனை பெரியாரை திட்டு, கலைஞரை திட்டு, திராவிடத்தை திட்டு நமிச்சு அவன் பெரியாரை திட்டோ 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 திட்டுன்னு திட்டி ஈரோடு மக்கள் அவனை துரத்தி துரத்தி செருப்பால அடியோ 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 அடியோன்னு அடிச்சு இன்னைக்கு அவனுடைய தேர்தல் முடிவு என்னன்னு பாரு. இன்னைக்கு ஒரு மாபெரும் வெற்றி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இது திராவிட மாடல் அரசுக்கு மக்கள் தந்திருக்கிற நற்சான்றிதழ். தலைவர் தளபதியினுடைய திராவிட மாடல் அரசுக்கு மக்கள் தந்திருக்கிற ஒரு அங்கீகாரம். இந்த வெற்றிக்கு காரணம் தலைவர் தளபதியினுடைய ஆட்சி, அவர் மக்களுக்கு செய்திருக்கிற சாதனை. ஒட்டுமொத்த பெண்கள் இன்றைக்கு தலைவர் தளபதிக்கு அரசின் திராவிட மாடல் அரசுக்கு ஆதரவாக இருக்கிறார் என்பதை இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் நிரூபித்திருக்கிறது. இப்ப எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்க? இப்ப எதிர்கட்சி எல்லாம் ஆ நீங்க மட்டும் தானே தனியா நின்னீங்க, ஏன்டா நீங்க வந்து நிக்க வேண்டியதானே, நீங்க மட்டும் தனியா தானே நின்னீங்க, அப்ப நீங்க தானே ஜெயிப்பீங்க, நாங்கெல்லாம் யாரும் நிக்கலையே. ஏன் நிக்கல? நான் இப்ப கேட்கற அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க, ஏன் நிக்கல? அதுக்கு எதிர்கட்சி சொன்னது எடப்பாடி பழனிசாமி bjp அந்த பரதேச கட்சி, இந்த திரிஷானுடைய ஆசை நாயகன், பல நடிகைகளுக்கு ஆசை நாயகன் உல்லாச மன்னன், அந்த பன்னியூரோ பண்ணையா ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஈசிஆர்ல ஒரு பங்களாக்குள்ளே வரான் பாருங்க, அவன் அந்த நடிகர் விஜய், இன்னுங்கிற பல பேர், இவனுங்கெல்லாம் ஆ அவங்க ஆளுங்கட்சி, அவங்கள்ட்ட அதிகார பலம் இருக்குது, பணம் பலம் இருக்குது, தேர்தல் நியாயமா நடக்காது, அவங்கள்ட்ட பணம் பலம் இருக்குது. நீங்களான பிச்சைக்காரா, நீங்களான பிச்சைக்காரா? எடப்பாடி பழனிசாமி அவரிடத்திலே பணம் இருக்கிறது, பணபலம் இருக்கிறது, சர்வாதிகாரம் இருக்கிறது, தேர்தல் நியாயமா நடக்காது. எடப்பாடி பழனிசாமி அண்ணே நீ என்ன பிச்சைக்காரனா, என்னாச்சு இப்போ? ஆட்சியிலிருந்து கொள்ளைச்சு அது விடு, பல லட்சம் கோடி. இப்போ கொடநாள்ல ஒண்ணுக்கு மூணு நாள் கொலை பண்ணிட்டு அங்கிருந்த வயிறம் நகை வைடூரியம் பல கண்டெய்னர் பணம்லாம் அடிச்சுட்டு போனீங்க, அதெல்லாம் என்ன ஆச்சு? நின்னா செல்ஃப் எடுக்காது. நான் இதே நமது king three sixty YouTube சேனல்ல நான் சொன்னேன், அரசியல் ஆண்மை இருந்தா வந்து எங்க தலைவர் தளபதி ஸ்டாலின், நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் udhayanithi stalin, அவர் அவர் ஆதரவு பெற்ற வேட்பாளர் இன்றைய ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் vcchandrakumar அவர்களை உதயசூரியன் சின்னத்தில் எதிர்த்து நீங்க யாருன்னா வந்து நிக்க முடியுமா? எங்க தலைவர் தளபதி எங்க நாளைய தமிழக மன்னன் udhayanithi stalin எதிர்க்க முடியுமா? ஆண் வந்தா வாங்கன்னு கூப்பிட்டேன். எல்லாரும் நாங்கெல்லாம் பேசணும் இந்த மாதிரி சமூக வலைத்தள சொற்பொழிவாளர்கள். ஆனா எடப்பாடி பழனிசாமி ஓடிவிட்டார். கேட்டா அவங்க ஆளுங்கட்சி, தேர்தல் நியாயமா நடக்காது, அவங்கள்ட்ட பணங்குது பணங்குது, அது இல்ல விஷயம். நின்னா செல்ஃப் எடுக்காது. ஆயிரம் கோடி செலவு பண்ணியிருந்தா கூட எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஜெயிச்சிருக்காது, bjp டெபாசிட் வாங்கியிருக்காது. விஜய் திரிஷாவை இன்னும் யார் யார் ஆசை நாய்களை தனி பிளைட்ல சுத்துறானோ அவங்களெல்லாம் கூட்டணும் தெரு தெருவா விட்டுருந்தா கூட டெபாசிட் வாங்கிக்க முடியாது. திமுக தான் அப்பயும் ஜெயிச்சிருக்கோம். இதே முடிவு தான் திமுகவுக்கு மக்கள் அப்பயும் கொடுத்திருப்பாங்க. அதனால என்ன கேடா வம்பு, டைரக்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பார்த்துக்கலாம். இவனுக்கு என்ன டைரக்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வந்தோடனே அப்படி இவனுங்கெல்லாம் ஜெயிச்சு நேரா கோட்டைக்கு போயிற மாதிரி நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாக்குறோம். மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஈரோடு கிழக்கு தொகுதியில என்ன தேர்தல் முடிவு திமுக வந்துச்சு, ஈரோடு டபுள் மடங்கு இருக்கும். இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதி தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வெற்றி பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் தலைவர் தளபதி தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், மீண்டும் எங்கள் மாண்புமிகு அண்ணன் வாலிப கலைஞர் udhayanithi stalin தான் முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் அமைச்சர், தனி பெரும்பான்மையோடு திமுக ஆட்சி அமைக்கும். திராவிட மாடல் அரசு இன்னும் பல ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் தொடரும். இனி தமிழ்நாடு மக்கள் தலைவர் தளபதிக்கு பக்கம்தான். இனி தமிழ்நாடு மக்கள் என்றைக்கும் திராவிட மாடல் அரசை தான் ஆதரிப்பார்கள். இப்போ இந்த சீமான் இவ்வளவு பேச்சு பேசினானே, அவன் பேசுறது நியாயமா? நீதிமன்றமே கண்டிச்சிருச்சே இந்த தேர்தல் அவன் பேசின பேச்சுக்கு. அவன் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பேசும்போது என்ன பேசினான்? அவன் சீமான் என்னங்க பேசினான்? ராஜீவ்காந்தி கொண்டு வந்து நாங்க தான் பேசினான். ராஜீவ்காந்தியை கொண்டு வந்து நாங்க தான் பேசினான். அது வழக்கு. அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணும்னு சீமானுடைய வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணும்போது இப்ப நீதிபதி கூப்பிட்டு காரி துப்பிட்டார்.
மன்னிக்கவே முடியாது. சீமானை மன்னிக்கவே முடியாது. இந்த வழக்கில் இருந்து விடுவிக்க மாட்டேன். நாலு முறை நீதிமன்ற படிக்கட்டுகள் ஏறி இறங்கிட்ட அப்பதான் அவனுக்கு புத்தி வரும்னார். தந்தை பெரியாரை அவ்வளவு ஈழ்வாக பேசி, எவ்வளவு இழிவாக தந்தை பெரியாரை பேச முடியும் பேசி, கலைஞரையும் பேசி, ஏண்டா கலைஞர் சமாதியை உடைப்ப, கலைஞர் பேனா உடைப்பியா நீ? உன்னை நாங்கெல்லாம் விட்டு வச்சோன்னா சும்மா விட்டு வச்சோன்னு நினைக்கிறியா? இப்போ உன்னுடைய கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்ஸ்ரா சீமான், உன்னுடைய bad time count down starts இப்போ தந்து, உன்னுடைய கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் இப்போ தந்து வா, இனிமே பாரு என்ன பேசுற என்ன அவரை பாரு, வா இனிமே வந்து பேசுவான். அவன் bjp சொன்னான்னு சொல்லி அவன் மலத்தை சாப்பிட்டுட்டு அவன் bjp பேச்சை கேட்டு ஆர்எஸ்எஸ் பேச்சுக்கு என்னடா பேச்சு பேசுன, பேச்சாடா பேசுன நீ, பேச்சாடா பேசுன. இன்னைக்கு என்ன சொல்லிட்டான் பாத்தியா, அந்த ஆர்எஸ்எஸ் bjp அந்த annamalai, அந்த சாட்டை அடி பைத்தியக்காரன் அந்த annamalai என்ன சொன்னான் பாத்தியா இன்னைக்கு? சீமான் தோத்தத்துக்கு காரணம் ரொம்ப ஓவரா பேசிட்டாரு. சீமான் ரொம்ப ஓவரா பேசினால்தான் சீமானுக்கு இந்த படுதோல்வின்னு சொன்னது யாருன்னு கேட்டா, உன்னை பேச சொன்ன bjp annamalai தான். ரொம்ப ஓவரா பேசிட்டார் சீமானு. என்ன ஓவரா பேசிட்டான்? பெரியார பேசினா கலைஞரை பேசினா, அதை அவனால சொல்ல முடியாது இல்ல. பெரியார பேசினால மட்டும் இல்ல, ஓவரா பேசிட்டார். ஓவரா என்ன பேசினா அதான் பேசினா. பெரியார பேசினா, தலைவர் கலைஞரை பேசினா, பெண்களை ஈழ்வா பேசினா, பெரியாரை பத்தி கொச்சையா பேசி மரியாதைக்குரிய எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெண்களை, இன்னும் இருக்கிற பெரியார் சித்தாந்தத்தை இன்னைக்கு பேசி வருகிற பெண்களை எல்லாம் உங்களுக்கு உங்களுடைய கர்ப்பப்பை அறுத்து போடுங்கன்னா, ஒரு பெண் நிருபர் சீமானை பார்த்து பிரபாகரனுடைய அண்ணன் பையன் உன்னை ஃப்ராடுன்னு சொல்லிட்டான்னா, அந்த பெண் நிருபரை பார்த்து சீமான் என்ன சொன்னா, அவன் ஒரு பையன்றான். யார்கிட்ட? ஒரு பெண்ணுகிட்ட. உங்க தலைவன் பெரியார் ஒரு அழுகி போன வெங்காயம், என் தலைவன் பிரபாகரன் வெடிகுண்டுக்குது, நீ என் மேல அழுகி போன வெங்காயம் வீசு, நான் உன் மேல வெடிகுண்டு வெடிகுண்டு வீசு வீசுறான்னா, நாங்க மேடை மேடைக்கும் நான் சோசியல் மீடியால வெங்காயம் கையில தூக்கி ஏடா வெங்காயத்தோட எங்கடா வெடிகுண்டுன்னு கேட்டோம். அவ்வளோ காளித்தனமா பொறுக்கித்தனமா அவன் பேசின பேச்சு, அவன் பேசின ஆபாச பேச்சு, அவன் தண்ணி அடிச்சு விட்டு பத்திரிகையில பேட்டி கொடுக்கறது, போதையில அப்படியே அப்படியே போதையில அப்படியே கீழே விழுறான் பேட்டி கொடுக்கும்போது, இது இப்படியே காட்டோன்றான். நான் தண்ணி அடிச்சுட்டு வந்திருக்கிறேன் பேட்டி கொடுக்கறதுக்கு, இது இப்படியே காட்டோன்னா அவன் ஆடின ஆட்டம் கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டமா? மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க இல்ல? இதெல்லாம் மக்கள் பாக்குறாங்களா இல்லை? நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அதான் சரியான ஆப்பிச்சாங்க. நீங்க மொத்தம் தனியா நீங்க அதனால தான் ஜெயிச்சுங்க. அந்த வார்த்தையை யாரும் சொல்லக்கூடாது. உங்களுக்கெல்லாம் தேர்தலில் நிற்கிறதுக்கு ஆண்மை இல்லை, பயந்து ஓடிட்டீங்க. தலைவர் தளபதி எதிர்ப்பதற்கு உங்க தமிழ்நாட்டில் எவனுக்கும் எவளுக்கும் ஆண்மை இல்லை, பயந்து ஓடிட்டீங்க. தனியா நின்று ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்க நிக்க வேண்டியதானே. இன்னைக்கு காலில இருந்து அவங்க தனியா நின்னுட்டாங்க, நீ நிக்க வேண்டியதானே. இதே அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்கட்சி எடப்பாடி பழனிசாமி போன முறை ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் ஈவி கே இளங்கோவன் நிற்கும் போது என்ன சொன்னாரு அவரு? எல்லாரும் ஒரு இடத்துல அடைச்சி வச்சிட்டீங்க, தைரியம் தான் வெளியே வாங்க. தளபதியை பார்த்து கேட்டான் அந்த முதலமைச்சரை, மீச வச்ச ஆம்பளையா இருந்தா, வேட்டி கட்டின ஆம்பளையா இருந்தா, அரசியல் ஆண்மையா இருந்தா வா களத்திற்குன்னு.
இப்ப யாரு மீச வச்ச ஆம்பளை, இப்ப யாரு வேட்டி கட்டின ஆம்பளை, இப்ப அரசியல்ல யாருக்கு ஆண்மை இருக்குது? எங்க தலைவர் தளபதிக்கா, இல்லைன்னா ஓ தொடர்நடிகை எடப்பாடி பழனிசாமிக்கா? நீ மீச வச்ச ஆம்பளையா இருந்தா, நீ வேட்டி கட்டின ஆம்பளையா இருந்தா, உனக்கு அரசியல் ஆண்மை இருந்தா வெற்றியோ தோல்வியோ எடப்பாடி பழனிசாமி ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் நின்னு இருக்கணும். ஆனா நிக்கல. ஏன்னா தலைவர் தளபதி என்கின்ற அந்த மாபெரும் தலைவனை எதிர்ப்பதற்கு தெம்பும் திராணியும் எடப்பாடிக்கு கிடையாது. அப்ப எல்லாம் சொல்லக்கூடாது. நீங்க தனியா இது ஒரு வெற்றியா, இது ஒரு வெற்றியா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்த்தல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன கிழிப்பீங்க? இன்னைக்கு ஈரோடு கிழக்கு தொகுதியில என்ன தேர்தல் முடிவு திமுகவுக்கு கிடைத்ததோ, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்ன தேர்தல் முடிவு கிடைத்ததோ அதே தேர்தல் முடிவு, அதை விட இன்னும் பல மடங்கு நல்ல முடிவை, உயர்ந்த முடிவை தான் மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தரப்போகிறார்கள். அதனால உங்களுக்கு தான் பேச வரணும்னு பேசக்கூடாது. ஓவரா பேசிட்டார் சீமான், அதனால தோன்றாரு. பெரியாரையும் கலைஞரும் பேசினா மக்கள் வச்சாங்க ஆப்புன்னு சொல்லு மிஸ்டர் annamalai சாட்டை annamalai, அதை சொல்லு. அதுல அந்த அக்கா ஒருத்தர், ஆமா எங்க அக்கா தமிழிசை சவுந்தரராஜன், அவங்க எதனா ஒண்ணு பேசி போடுறாங்களா, நம்ம பசங்க சும்மா இருக்குதுல்ல, சோசியல் மீடியால வச்சு செய்யறாங்க. அப்புறமா அந்த அக்கா புலம்புறாங்க, ஆ என்னை பார்த்து பரட்டை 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 பரட்டைன்னு சொல்றாங்க, இது ஒரிஜினல், இது ஒரிஜினல், எனக்கு சீப்பு வாங்கி தராங்களாம் தலை சீவுறதுக்கு, என்னை பார்த்து பரட்டைன்றாங்க, என்னை பார்த்து ட்ரைனோசரஸ் சொல்றாங்க, என்னை பார்த்து காண்டாமிருகம்ன்றாங்க, என்னை பார்த்து இடும்பி என்றாங்க, என்னை பார்த்து சூர்பனகை என்றாங்க, என்னை பார்த்து கருப்பு குண்டம்மான்றாங்க, என்னை கிண்டல் பண்றாங்க திமுக காரன். அந்த அம்மா ஆதங்கம் பண்றாங்க, ஏன் காக்கு அப்படிலாம் நீ பேசினா வேற என்னக்கா பேசுவாங்க? அப்பா அப்படிலாம் பேசாதீங்க அந்த அக்கா, நான் இப்ப சொல்றேன் தம்பிங்களை அப்படிலாம் பேசாதீங்கப்பா, ஆயிரம் இருந்தாலும் அண்ணன் குமரி அண்ணனுடைய பொண்ணு. அந்த அக்கா என்ன சொல்றாங்க, தேர்தல் முடிவு வந்த உடனே அது பேட்டி பத்திரிகையில பேட்டி கொடுக்காம டிவியில என்னன்னு கேட்டா, இது வந்து அவர்களுக்கு தோல்விகரமான வெற்றி. அடடடடடடடா, என்ன கண்டுபிடிப்படாப்பா சாமி. அதாவது இப்ப ஈரோடு கிழக்கு தொகுதியில திமுக ஜெயிச்சிருந்து இது ஒரு தோல்விகரமான வெற்றி, உண்மையான வெற்றி கிடையாது. தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றது அந்த அக்கா. எக்கோ என்ன சொன்ன, ஈரோடு கிழக்கு தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் vcchandrakumar வெற்றி பெற்றது அது ஒரு தோல்விகரமான வெற்றி. எதிர்கட்சிகள்லாம் உங்களை எதிர்க்கிறதுக்கு யாரும் இல்லை, அதான் ஓடி ஓடி ஜெயிச்சிட்டீங்க, இது ஒரு உண்மையான வெற்றி கிடையாது, அது ஒரு தோல்விகரமான வெற்றி. நீ வந்து நிக்கிறது ஏங்கா, நீ வந்து நிக்கிறது தானே, எதிர்கட்சிகள்லாம் இல்லை நீங்க ஓடி ஓடி ஜெயிச்சுன்னா நீ வந்து நிக்கிறது தானேக்கா. ஆல் இந்தியா லெவல்ல நீ ஒரு பெரிய கட்சி இல்ல, மூணாம் முறை எங்க ஆட்சியில் இருக்கீங்க, உங்க modi மூணாம் முறை பிரதமரா இருக்கிறாரு. இந்தியர்கள் எல்லாம் கைவிலங்க போட்டு அமெரிக்காக்கார இந்தியர்களை பெண்கள் என்று கூட பார்க்காமல் கை விலங்கு போட்டு காலில் விலங்கு போட்டு டெரரிஸ்ட் மாதிரி அமெரிக்கானுடைய ராணுவ விமானத்தை ஏற்றின்னு வந்து இங்க இந்தியா விமான நிலையத்தை தள்ளிட்டு போறான். அந்த அளவுக்கு நம்மளை ட்ரீட் பண்றான். அதை பார்த்து நீ வேடிக்கை பாக்குறவங்க பிரதமர் பெரிய தலைவர் உங்க bjp கட்சியா நீங்க வந்து நிக்கிறது ஈரோடு கிழக்கு தொகுதியில, ஏன் காக்கோ நீயே நிக்கலாமே? இது தோல்விகரமான வெற்றி, உண்மையான வெற்றி இல்ல. யாரும் ஆள் இல்லாதனால இவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா நீங்க நீங்களும் ஒரு ஆள் தானே. ஏன்க்கா ரெண்டு மாட்டி நீ கவர்னரா இருந்த, ஒரு முறை எங்க அக்கா கனிமொழிட்ட நின்று படுதோல்வி. இன்னொரு முறை அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியன் நின்று, அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவரிடத்துல தேர்தலில் நின்று டெபாசிட் காலி. அரசியல ஃபியூஸ் போன பல்பு, டம்மி பீஸ், துப்பா கோரு, எதுவும் கிடையாது. சந்தில சிங்கு பாடுற மாதிரி ஒன்னு annamalai ஓரம் ஒதுக்கி வச்சுக்கிறான் தான். அப்பப்போ பத்திரிகைகள் வந்து பேட்டி கொடுத்தா நான் உதயநிதியை பத்தி பேசுது, தளபதி பத்தி பேசுது, திமுக கவர்மெண்ட்டை பத்தி பேசுது. இப்ப காலையில இந்த அக்கா என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு தோல்விகரமான வெற்றி, இது ஒரு உண்மையான வெற்றியில உங்களை யாரும் எதிர்த்து நிக்கணும், நீங்க வந்து நிக்க வேண்டியதானக்கா, நீங்க வந்து நிக்க வேண்டியதானங்க bjp. இப்போ உங்க bjp ஓட்டு சீமானுக்கு போட்டாங்க, இல்லைன்னா இவ்வளவு ஓட்டு அந்த புறம்போக்கு பையன் வாங்கிருக்க மாட்டான். லக்காடி பேடிஸ் பையன் அது சீமான் இவ்வளவு ஓட்டு வாங்கிருக்க மாட்டான். bjp சீமான ஓட்டு போட்டா அந்த ஏதோ வாங்கிக்கிறான் அந்த ஓட்டை. என்ன சொல்றது, நீ நிக்க வேண்டியதானே, இது ஒரு தோல்விகரமான வெற்றின்னு பேசுற சி தமிழிசைக்கா, நீ வந்து நிக்க வேண்டியதானே. திமுகவை கடுமையா விமர்சனம் பண்றீங்க, என்ன சொல்றது? ஆ, நம்ம பசங்க என்ன பண்றாங்க, நான் இல்ல, நம்ம பசங்க என்ன பண்றாங்க, இப்ப லட்சக்கணக்கான பேர் அண்ணன் udhayanithi stalin இளைஞரணி செயலாளர் ஒண்ணு பூரா பேர் வந்துட்டான் அண்ணன் உதயாநிதி பக்கத்துல, எல்லாம் கையில செல்போன் வச்சுக்கிறான், அவன் விளையாடுறான். நானும் எவ்வளவு புத்திமதி சொல்றேன் பசங்க, டேய் அவங்க ஒரு ரெண்டு மாநிலத்து கவர்னரா இருந்தாங்கடா தமிழிசைக்கா, அவங்க ரெண்டு மாநிலத்து கவர்னரா, ஒரு மிகப்பெரிய அறிஞரா குமரி ஆனந்தன் ஐயா, தலைவர் கலைஞர் நண்பர், தளபதி அவரை மதிக்கிறாரா, இப்போ கூட விருதெல்லாம் கொடுத்தாங்கடா, டேய் அப்படி பேசாதீங்கடா, அந்த அக்கா தமிழிசை அப்படி பேசாதீங்கடா சொன்ன அவனையும் கேக்குறானுங்க. பரட்ட தலைச்சின்றான், உலக அழகின்றான், உலக கேள்விகள் அழகின்றான், உள்ளூர் கேள்வின்றான், டைனாசரஸ்ன்றான், சிம்பாஞ்சி என்றான், கொரியா குரங்குன்றான், இடும்பி என்றான், சூர்பனைக்கு என்றான், பழைய அடப்பட்ட டேக்ஸான்றான், பழைய அடப்பட்ட அண்டான்றான். அந்த அக்கா இப்படி வராங்க, ஜங்கு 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 ஜங்குன்னு வராங்க. பத்திரிகையாளர் வந்துட்டு அங்கே சீமான் இருக்கிறான்னு சொன்னால் சீமான் வந்து அவர் பெரியாரை பத்தி பேசுவதே மகிழ்ச்சி, அவரும் bjp யோடு சேர்ந்து விட்டார், இன்றைக்கு பெரியாரை எதிர்க்கிற கொள்கையிலே சீமான் எங்களோடு ஒன்று சேர்ந்திருப்பது நாங்களெல்லாம் ஒரு நிலை பதிக்கிறோம், நாங்கள் பெரியாரை எதிர்ப்பது சீமான் இருப்பதே மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஓஹோ அந்த அக்கா பேசுற மாதிரியே மிமிக்ரி பண்றான். அப்படிலாம் பண்ணக்கூடாது, தப்பு. அவங்க ஆயிரம் இருந்தாலும், அந்த அக்கா தமிழிசை ஆயிரம் இருந்தாலும் அவங்க ஒரு கவர்னர், ரெண்டு ஸ்டேட் கவர்னரா இருந்தாங்க. அச்சா, சரக்குக்கு ஃபேமஸான ஊரு பாண்டிச்சேரிக்கு அக்கா கவர்னரா இருந்தாங்க. அங்க சந்திரசேகர் அவரு சிஎம் இருந்தார், தெலுங்கானால கவர்னரா இருந்தாங்க. அவர் அஞ்சு பைசா மதிக்கலங்க, அங்க சும்மா பேர் கவர்னர். அந்த அக்காவை போய் இப்படி எல்லாம் பேசலாமா? அப்படிலாம் பேசாது. அந்த அக்கா இப்படிதான் பேசுவாங்க. ஏன்னா அவங்க டம்மியா ஆயிட்டாங்க அரசியல், அவங்க எதுவும் கிடையாது. அதாவது திமுக பத்தி பேசினா நாளை மீடியால காட்டுவான், சோசியல் மீடியான்னு சொல்லி அவங்க அது தோல்விகரமான வெற்றி, அது திமுகவுக்கு தோல்விகரமான வெற்றி. அக்கா நீ பேசுக்கா, நல்ல டைம் பாஸ் பண்ணா டைம் பாஸ் ஆகுதுக்கா. ஆனா ஆனா ஒண்ணுக்காக்கோ தமிழிசைக்கா அடிக்கடி வராதக்கா இந்த சோசியல் மீடியால. இந்த செல்போன், இந்த பசங்க என்ன பண்றாங்க, வீட்டுல செல்போன் வச்சு ஆடினே இருக்கிறாங்களா, அடிக்கடி நீங்க வந்துட்டு நீங்க பேட்டி தரீங்களா, உங்களை பார்த்தோன்னே பசங்க பயந்து போடுறாங்க. அப்புறம் நாங்க தர்கா கூட்டின்னு போய் அவங்கள மந்திரம் போட வேண்டியதா இருக்குது. உங்களுக்கு தான் பேசணும்னு வச்சிருக்கீங்களா?
தேர்தலில் நின்று ஜெயிக்கணும். நாங்க ஜெயிச்சுக்கிறோம். நீ நிக்கலன்னா எவன் நின்று இருந்தாலும் அதிமுக நின்று இருக்கட்டும், பல நடிகைகளுடைய ஆசை நாயகன் கட்டின பொண்டாட்டி விட்டுட்டு மத்தவன் பொண்டாட்டி கூட ஜாலியா ஊர் சுத்துற விஜயா இருக்கட்டும், இல்ல bjp பரதேசி கட்சியாகட்டும், இல்ல வேற எவன் வேண்டாங்கிறீங்க, டேய் அவன்டா திமுக எதிர்க்கிறவன் எவனா இருந்தாலும் திமுக எதிர்த்திருந்தா இதே முடிவு தான், இதே வாக்கு வித்தியாசம் தான் திமுக ஜெயிச்சிருக்கோம். அதுதான் எங்க தலைவர் தளபதி, அதுதான் எங்க தலைவர் இளம் தலைவர் மாண்புமிகு அண்ணன் udhayanithi stalin. கையில ஆகாதவங்க தொடர் நடிங்க, தனியா நின்னீங்க ஜெயிச்சிட்டீங்க, தனியா நின்னீங்க ஜெயிச்சிட்டீங்க. சீமான் உனக்கு ஏழ்றடா, உன்னை எதுவுமே பண்ணல நீ நினைச்சிட்டு இருப்ப இல்ல, இனி உனக்கு ஒரு ஒரு நிமிஷமும் உனக்கு கட்டக்காரர் தான். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை திட்டின, திராவிட இயக்க தலைவர்களை திட்டிட்ட. நான் அன்னைக்கே சொன்னேன், ராஜீவ்காந்தி நான் தான் கொன்னான உடனே தூக்கி உள்ள போடணும்னு. ஸோ இப்போ இந்த ஈரோடுடைய கிழக்கு இடை தொகுதியினுடைய இடைத்தேர்தல் முடிவு உங்களுக்கு என்ன எதை எதை காட்டுது? சரி, யாரும் நிக்கல தான் ஓட்டு போட்டாங்கன்னா மக்களுக்கு ஓட்டு போறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நோட்டாக்கு போட்டு போறது. ஏன் திமுக போட்டான்? ஏய் அதிமுக காரனு தி அதிமுக போட்டுக்கிறான். ஒரு சில ஓட்டு போடாம நின்னுட்டான், ஒரு சில அதிமுக காரன் திமுக போட்டான். இப்போ திமுகவுக்கு பிடிக்கல இல்ல, இந்த கட்சி ஆளுங்கட்சியா இருக்குது, இந்த கட்சிக்கு வந்து மக்கள்கிட்ட எதிர்ப்பு, சட்ட ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, என்னன்னு உனக்கு பேசுறானுங்க இல்ல. அப்போ மக்கள் என்ன பண்ணிருக்கணும்? நேரா போய் நோட்டாக்கு போட்டிருக்கணும், நோட்டாக்கு போட்டிருக்கணும். இல்ல ஓட்டு போடாம வீட்டுல இருந்திருக்கணும். ஏன் திமுக இவ்வளவு ஓட்டு வாங்குது? தளபதி என்கின்ற தலைவன் தான் இந்த தமிழ்நாட்டை பாதுகாக்க நமக்கு கிடைத்திருக்கிற ஒரே தலைவன் தளபதி. எதிர்காலத்தில் அண்ணன் udhayanithi stalin அவர்கள் தலைவர்களாக இருக்கக்கூடிய திமுக வேட்பாளர் சந்திரசேகர் ஓட்டு போடலான்னு போட்டான்னா மக்கள் திமுகவை விரும்புறாங்கன்றதான் இந்த தேர்தல் முடிவு எடுத்து காட்டுகிறது. இதுதான் இந்த தேர்தல் முடிவு எடுத்து காட்டுதுங்க, வேற எதுவும் கிடையாதுங்க. இதுதான் தேர்தல் முடிவு எடுத்து காட்டுது. நாங்க நிக்கல, அதான் நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிப்பீங்களா, வாங்கடா டேய், எல்லாம் லைன்ல வாங்கடா. அது யார் aiadmk, அவன் விஜய், இந்த புறம்போக்கு பையன் நாம் தமிழர் என்ன பண்ணுவான்னு தெரியல, அவன் எவனா துட்டு தான் நிப்பான். என்ன அது கட்சியை பூச்சி, அதான் அது அதுக்குள்ள அது கட்சி இருக்காது. எவன் நிக்கிற நீ அந்த அம்மா ஒண்ணுக்குது பிரேமலதா, நம்ம அது அது ஏடிஎம் கூட போனா ஒரு நாலு சீட்டு அஞ்சு சீட்டு கொடுப்பாங்க. அவங்களுக்கு என்ன தேமுதிகக்கு ஒரு தொகுதிக்கு நானூறு ஓட்டோ முந்நூறு ஓட்டோ அவ்வளவுதான். குடியாத்துல மட்டும் அறுநூத்தி அறுபது ஓட்டுக்கு அவ்வளவுதான் அவங்களுக்கு இருக்கிற ஓட்டு. அது ஒரு நாலு சீட்டு எதனா கொடுப்பாங்க, அது டெபாசிட் கூட வாங்காது. திமுக ஓஹோன்னு ஜெயிக்கும். அதனால இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய வெற்றி சாதாரணமா நினைக்காத. மக்கள் எங்க ஆட்சியின் மீது வெறுப்பு இருந்திருந்தா கொஞ்சம் ஓட்டுல ஜெயிச்சிருக்கும், இவ்வளவு ஓட்டுல ஜெயிக்காது. ஓட்டே போட்டிருக்க மாட்டாங்க, இல்ல நோட்டாக்கு போட்டிருப்பாங்க. மக்கள் தேடி வந்து ஓட்டு போட்டாங்கன்னா ஜனநாயக தீர்ப்பு, இந்த ஜனநாயகத்தின் இறுதி எஜமானராக இருக்கக்கூடிய இந்த ஜனநாயகத்தின் இறுதி எஜமானர்களாக இருக்கக்கூடிய வாக்காளர் பெருங்குடி மக்கள் தான் யார் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று முடிவெடுக்கக்கூடியவர்கள். அவர் வாக்களித்தார், பெரிய ஓட்டு வித்தியாசம் திமுக ஈரோடு கிழக்கு தொகுதியில ஜெயிச்சுன்னு கேட்டா தலைவர் தளபதி ஆட்சிக்கு கிடைத்திருக்கிற அங்கீகாரம், தளபதி ஆட்சி கிடைத்திருக்கிற அங்கீகாரம். இந்த எச் ராஜா என்ன கருத்து சொன்னான் இருந்தாலும் போய் சண்டை விட்டுக்கிறான் பாரு, அங்கங்க போய் திருப்பரங்குன்றத்துல போய் சண்டை விடுறான் இல்ல சிக்கந்தர் தர்காக்கு. என்ன சொல்றது, அவர் அவளை என்னடா பேசுவோம், டெல்லியில ஜெயிச்சிட்டோம், டெல்லியில ஜெயிச்சிட்டோம், டெல்லியில ஜெயிச்சிட்டோம். ஆ பாவா அந்த Arvind Kejriwal மேல ஏதோ மதுபானத்தை ஊழல் பட்டாருன்னு உள்ள போட்டு என்ன இல்லாத தில்லு முள்ளெல்லாம் பண்ணி, ஆனா அவனை ஓட்டுக்கு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் கொடுப்பான். டெல்லியில் எவ்வளோ தெரியுமா ஓட்டுக்கு bjp கொடுத்தது? பத்தாயிரம் பதினஞ்சாயிரம், பத்தாயிரம் பதினஞ்சாயிரம், பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஒரு ஓட்டுக்குங்க டெல்லியில கொடுத்தது. ஒண்ணு படுதோல்வடியில ஒண்ணு அங்க ஒண்ணு நாம Arvind Kejriwal அவரும் பவர்ஃபுல்லான ஒரு எதிர்கட்சியா தான் வந்திருக்கிறார். என்ன சொல்றது, அங்க பவர்ஃபுல் எதிர்கட்சி தான் வந்திருக்கிறாரு. வெற்றி தோல்வின்றது சகஜம் என்ன. ஆனா அந்த கணக்கெல்லாம் தமிழ்நாட்டுல போட்டதுனாலே லக்காடி பாடு பசங்களா bjp காரங்களா தமிழ்நாட்டுல அந்த கணக்கெல்லாம் போட்டுறாத. தேர்தலில் நிக்கிறதுக்கே பயந்து ஓடி போய்க்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் அவங்க கூட கூட்டணி bjp? அந்த மரவெட்டி அந்த கிளப்பாடு அந்த பிளகா பையன் ராமதாஸ், அப்புறமா அந்த பொறிக்கு பையன் ஒருத்தன் அன்புமணின்னு சொல்லி வன்னியர்களுக்கு திமுக விரோதி என்றானே பொறிக்கு பையன் அவன். வேற யாரும் அவங்களோட கூட்டணி bjp? அவன் தானடா. ஏடிஎம்கே யார் கூட்டணி? அந்த அம்மா அந்த அக்கா பிரேமலதா, அது ரைட்டு. மீதி பேர் யாரா? விஜய் அவன் தனியா நிற்கிறான், ரைட் ஓடிவிடு. அந்த ஆதவ லாட்டரி வியாபாரிகள் அவன் அங்கே தனியா நிற்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதே கூட்டணி திமுக நிற்குதுடா. இருநூறுக்கு அதிகமான தொகுதியில திமுக ஜெயிக்குது. ஆளுங்கட்சி நாங்களே, எதிர்கட்சி நாங்களே. எனவே இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி வெற்றி தனியா நின்னுந்தா யாருமே நிக்கல, நீங்க நின்னாலும் ஜெயிச்சிட்டீங்க, எல்லாரும் நின்னுந்தா ஒரு மயிறு புடிக்க முடியாது. அதனால மாபெரும் வெற்றி தேடி தந்த ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களுக்கு, உதயசூரிய சின்னத்தை வாக்களித்த மக்களுக்கு ராயல் சல்யூட், உங்களுக்கு நன்றி. எக்கோ எக்கோ எங்க அக்கா தமிழிசை அக்கா, உன்னை இப்படியெல்லாம் எங்க பசங்க பேசுறாங்கக்கா. அக்கா அப்பா குடியாத்துல தாங்க இருக்கிறாங்க தமிழிசை அக்கா. ஐயா குமரி ஆனந்தன் ஐயாங்கிறல்ல, வணக்கத்துக்குரிய போற்றுதலுக்குரிய தமிழறிஞர். நீங்களும் பேச்சாளராகலான்னு அந்த காலத்துல தூரதர்ஷன் டிவியில் அவர் பேசும்போது நீ தான்க்கா பக்கம் உட்காந்து பேசுவ. ஐயா குமரி ஆனந்தன் நல்லா பாத்துக்கக்கா. குடியாத்துல நீங்க ஒரு காலேஜ் வாங்கிக்கிறீங்கல்ல பினாமி பேர்ல, அதித்தின்னு ஒரு காலேஜ், அந்த காலேஜ் தான் இருக்கிறாங்க உங்க அப்பா குமரி ஆனந்தன். அக்கா இவ்வளவு பேச்சு பேசுறேக்கா, அரசியல் பேசுறேக்கா, நான் உதயநிதி பேசுறேன், தளபதி பேசுறேன், இது தோல்விகரமான வெற்றின்னு திமுக பேசுறேக்கா. அக்கா ஏன்க்கா பெத்த அப்பாக்கு சோறு போட மாட்டேன்றாக்கா? உங்க அப்பா இருக்கிறாருல நைனா குமரி ஆனந்தன் ஐயா, குடியாத்துல அதித்தி காலேஜ் இருக்கிறாருக்கா, அனாதியாகிறாருப்பா, அவன் நல்ல மனுஷன். மாத்திரை மருந்து கொடுக்கறது கூட ஆள் இல்லையா, யாரும் வேலைக்கார போட்டு வச்சுக்கிறியாமே. அப்பா இந்த நிலைமைக்கு வரத்துக்கு அப்பா காரணம். அவ்வளோ பெரிய தமிழறிஞர், எவ்வளோ பெரிய ஒரு மாமனிதர் குமரி ஆனந்தன் அவர்கள். அவருக்கு சோறு போடுறது உனக்கு வெக்கு இல்ல, எத்தனை பேர் உங்க காலேஜை விட்டு வச்சுட்டு இது தோல்விகரமான வெற்றி, இது தோல்விகரமான வெற்றி. ஏன் நீ தான் வெற்றிகரமான வெற்றி வந்து நிக்கிறது தானே, வா எம்எல்ஏ எலெக்ஷன்ல நில்லு, டெபாசிட் வாங்க பார்க்கலாம். எனவே இதுங்கெல்லாம் இப்படிதான் பேசின்னு இருக்கோம். இனி திமுக என்றால் வெற்றி, வெற்றி என்றால் திமுக. என்றென்றும் தலைவர் தளபதி தான் இந்த நாட்டின் முதல்வர். மக்கள் எங்கள் பக்கம். நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவிலை சந்திக்கிறேன். Gudiyatham Kumaran.
Taste Daily. Taste the Daily. Taste Daily. Taste the Daily.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.